ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஜனநாயக கடமை ஆற்றுவதற்கு தான் வந்திருக்கேன். நான் வந்து இங்கே வர்றதுக்கு வந்து எனக்கு வந்து காரில் பைக்கில் வரணும் அப்படின்னு சொல்லி தான் ஆசை. ஆனால் வந்து ஒரு சில பிரச்சனைகள்னால நான் வந்து என்னுடைய பழமையான சின்ன வயசில் என்னுடைய வண்டி ஒரு வாகனம் இருந்துச்சு. அந்த வண்டியை வந்து ஸ்டோர் ரூம்லேருந்து எடுத்து அந்த வண்டியை தொடச்சி கிடச்சி வச்சுருக்கேன். இப்போ அந்த வண்டியில தான் போய் ஓட்டு போட போகிறோம். வாங்க, பின்னாடி போ, பின்னாடி போ. ஒரு வழியாக ஓட்டு போட்டாச்சுங்க. உள்ளே போன உடனே எல்லாரையுமே கை நாட்டு வைக்க சொல்கிறாங்க. இப்போ யாருக்குமே வந்து கை நாட்டுலாம் வைக்கிறது கிடையாது. எல்லாருமே வந்து கையெழுத்து தான் போடுறாங்க. ஏன்னா சின்ன பசங்க வந்து அவங்க அப்பா அம்மா கையெழுத்து சொல்லி கொடுத்துட்றாங்க. அதனால இதெல்லாம் கொஞ்சம் தேர்தல் ஆணையம் கவனத்தில் எடுத்துங்க.
ஒரு நிமிஷம் நில்லுங்க.
சொல்லுங்க சார்.
இந்த வண்டியில எதுக்கு ஓட்டு போட வந்தீங்க?
என்கிட்ட வந்து பைக் இருக்குது சார். போன எலெக்ஷன் நான் வந்து ஓட்டு போடும்போது வந்து பெட்ரோல் விலை பார்த்தீங்கன்னா 68 ரூபாய் சம்திங் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. நான் அந்த டயர் வண்டி ஓட்டிட்டு வந்த மெயின் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எரிபொருள் விலையேற்றமும் படித்த இளைஞர்களுக்கு வேலை இல்லா காரணத்தினால தாங்க நான் அப்படி வந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா படித்த பட்டதாரிகள் வந்து சரியாக வேலை வாய்ப்பு கிடைக்கிறதில்ல. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா வேற வேலை கிடைக்காத காரணத்தினால படித்த இளைஞர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற வழியே இல்லாமல் இந்த குழுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மைக்ரோ ஃபைனான்ஸ், அதில் போய் தான் வந்து நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. வேற வழி இல்லாமல் ஒர்க் பண்ணுறாங்க. அங்கே போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அத்தியாவசிய தேவை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பைக்கு தான் ரெக்யூர்மெண்ட். அவங்களுக்கு பைக் இருக்கணும் அப்படின்றாங்க. அப்படி பைக் இருக்கணுங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு மினிமம் ஒரு 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் அலைஞ்சி கலெக்ஷன் வாங்குற மாதிரி, நிறைய கஸ்டமரை பிடிக்கிற மாதிரி அவங்களுக்கு அதுதான் அவங்களுக்கு வேலையே. அதை பண்ணினா தான் வந்து அவங்களுக்கு இன்சென்டிவ் அந்த மாதிரி அவங்க வருமானம் கிடைச்சி அவங்க குடும்பத்தை அவங்க ஓட்டவே முடியும். அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு மெயினாக அத்தியாவசிய தேவை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து பெட்ரோல் தான். அதனால அந்த பெட்ரோல் விலையை வந்து சத்த மத்திய அரசும் மாநில அரசும் கவனத்தில் எடுத்து இதை வந்து தயவு செஞ்சு வந்து இதை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நாங்கள் ஏதோ ப்ரைவேட் செக்டரை நோக்கி தான் போகிறோம். அப்போ எங்களுக்கு வந்து அத்தியாவசியம் வந்து எங்களுக்கு பைக்கில் தான், எங்களோட பணியே வந்து பைக்கில் தான் இருக்குது. அதனால் எங்களுக்கு வந்து மஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் தான் எங்களுக்கு. அதனால் அந்த டீசல் பெட்ரோல் விலையை வந்து கவனத்தில் கொண்டு குறைச்சிங்க அப்படின்னா நல்லா இருக்கும். நிறைய பேர் வந்து மக்கள் பொதுமக்கள் பேசிக்கிறாங்க, எலெக்ஷனால தான் வந்து 2 ரூபாய் வந்து குறைஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. ஆனால் வந்து இப்போ திரும்பி இந்த எலெக்ஷன் முடிஞ்சால் அது வந்து திரும்பி 2 ரூபாய் 4 ரூபாய் இன்னும் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகும் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்கிறாங்க.
மக்களுக்கு வேற ஏதாச்சும் சொல்றது நினைக்கிறீங்களா?
வேற ஏதாவதுன்னு பார்த்தீங்கன்னா போன எலெக்ஷனில் வந்து 72% தான் வந்து ஓட்டு வந்து போலிங் ஆனிச்சு, பதிவானுச்சு. ஆனால் இந்த தடவை வந்து அந்த அளவுக்கு போகுமா என்ன அப்படிங்கிறது டவுட்டு தான். ஏன்னா வெயில் காரணம் அது மாதிரி இன்னொரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெளிநாட்டில் வாழ்கிற இந்தியர்களுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா வாக்களிக்கிற உரிமையே கிடையாதுன்றாங்க. ஒன்று வந்தால் நேரடியாக வந்து வாக்களிக்கணுன்றாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க எம்பசியில் போய் கேட்டிருந்தாலுமே அதுக்கு வந்து வாக்களிக்கிற வந்து அவங்களுக்கு தகுதியே கிடையாது அப்படின்றாங்க. இன்னைக்கு வந்து டிஜிட்டல் இந்தியா, ஆதார் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு எவ்வளவோ இன்னைக்கு சோசியல் மீடியா அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ டெக்னாலஜி வந்துருச்சு. அதனால இந்த வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு தயவு செஞ்சு வாக்களிக்கிற மாதிரி ஏதோ ஒரு வழிவகை செய்யணும் அப்படிங்கிறது எங்களுடைய தாழ்வான கருத்து. 100% வாக்களிக்கணும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. ஆனா வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7% மக்கள் வந்து வெளிநாட்டில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு வாக்களிக்கிற உரிமையே கிடையாது. அவங்களால வந்து நான் வந்து இடையில வந்து ஒருத்தவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன், எம்பசியில் போய் கேட்டிருந்தாங்களாம், அதுக்கான ஆப்ஷன் கிடையாது, மும்பைக்கு போய் தான் நீங்கள் வந்து வாக்களிக்க முடியும், இல்லைன்னா நேரில் போய் தான் வாக்களிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பதிவு வந்து வாங்க பாய், இந்த பதிவு வந்து யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கம் இல்லை, ஒவ்வொருவரையும் பண்படுத்தும் நோக்கம்தான் அப்படின்ட்டு இந்த பதிவு வந்து விடைபெற்றுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க.